வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது ராகு கேதுக்கான பெயர்ச்சிக்கான ஒரு நிகழ்ச்சி. இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. ரொம்ப ஒரு ஜாலியான மனுஷன். அதாவது செல்வ நிலைங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ திரைக்கடலோடையும் செல்வ இது திரவியம் தேடுன்னெலாம் ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருப்பீங்க, ரிஸ்கெல்லாம் எடுக்காமல் அந்த மாதிரியான ஒரு நேச்சர் உடையவர் தான் நீங்கள். ஆனால் இப்போ ராகுவானவர் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தா மார்ச் ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டுக்குள் அவர் பிரவேசம் செய்கிறார். முதல்ல குருவுடைய நட்சத்திரத்தில் மார்ச் ஏழாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரை குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் அவர் பிரயாணம் செய்கிறார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மனசில் நிறைய ஆசைகள் உருவாகும், நிறையா பிளான்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஆனால் சில நேரங்களில் நிழலை நிஜம்னு நம்பி நம்ம ஓட்டுற மாதிரி கூட ஆகிடும். அதுக்குன்னு ஓடாமையும் இருக்க முடியாது. ஏன்னா எது நிழல் எது நிஜம் தெரிஞ்சால் நீங்கள் ஞானி ஞானி ஆகிடுவீங்க. அதனால் எது நிழல் நிஜம்னு நமக்கு தெரியாது, நம்ம ஓடித்தான் ஆகணும். அப்போ ஒரு விஷயம் நீங்கள் என்ன கரெக்டாக புரிஞ்சுக்கணுன்னா, இந்த காலகட்டத்தில் சில பெரிய பெரிய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடந்தாலும் கூட அந்த வடிகட்டி அந்த அதாவது அந்த சக்கை போக அந்த சாறு என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். அதை முழுவதுமாக நம்பக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் வரக்கூடிய விஷயம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உறுதியாக என்ன நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மணி. இந்த பண தனத்தை எங்கே தேடுவேன்பீங்க, அது எப்படி எவ்வளோ தூரம் அதை அடைய முடியுன்றதை பற்றிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. நல்ல நண்பர்கள் கூட பரிச்சயமாவார்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸைட்டிங் பீரியட் தான். ஒரு விஷயம் நிறைய நாலேஜ் கெயின் ஆகும். ஆனால் வெற்றி என்பது அந்த தசாபுக்தியை பொறுத்து தான் அதில் அமையும்னு சொல்லணும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவுடைய சொந்த நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து அவர் ட்ராவல் பண்ணக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி தொடங்கி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் மே இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் அது போகிறது. இந்த சொந்த நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செகண்டரியாக போயிடும். ஃபேமிலி விஷயங்கள்லாம் பெரிய அளவு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கும். ஆனால் இதே வர்த்தகம் இதில் ரொம்ப சிறப்பாக விளங்குவீர்கள். உங்களுடைய சுய தொழில் என்பதை விட மற்றவர்களுக்காக நீங்கள் உழைக்கும் பொழுது அவர்களுடைய லாபத்தை நல்லா கூட்டி தரதுனால உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். இதில் முக்கியமான ஒரு மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சனியின் மாற்றம். அதாவது எட்டாம் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி மாறுவார். இது ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கி அந்த மே மாதம் வரைக்கும் நல்ல அதீதமான முன்னேற்றம், பல வெற்றிகளை காணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கும். ஆனால் இதில் நீங்கள் தியாகம் செய்ய போவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன். அப்போ மனைவி, மக்கள் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவை பார்க்குறோம் அப்படிம்பாங்க. அதுபோல் ஒரு நிலை இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயம், வாக்கினில் கவனம் தேவை. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் சில நேரங்களில் எடுத்த எரிஞ்சேன்னு பேசும்பொழுது அதுவே உங்களுக்கு பகையாக மாறும். அதனால் சாந்தமான ஒரு நிலையை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மனம் பார்த்திங்கன்னா, மனம் ஒரு குரங்குங்கிறத இப்போ தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு மனம் அலைபாயும். அதுபோல் ஒரு நிலை தான் இந்த ஒரு காலகட்டத்தில் உருவாகும். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில நேரங்களில் சில பேராசைகள் தூண்டப்பட்டு பெருசாக இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், பெருசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு உள்ளதும் போயிடும். அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. செவ்வாயினுடைய ஒரு சாரத்தில் அவர் போகிறார். இந்த செவ்வாயுடைய சாரத்தில் போகும்பொழுது ரெண்டு விஷயம் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஒன்று ஹெல்த்து. ஏற்கனவே ஹெல்த்து ப்ராப்ளம் அது இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் அதனால் பாதிப்புகள் ஏற்படலாம். இரண்டாவது விஷயம், இந்த காலகட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பையிங் அண்ட் செல்லிங் இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு ஈடுபாடு ஏற்படும். அதற்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். சில நேரங்களில் ரொம்ப நாளாக விற்காமல் இருந்த ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த காலத்தில் விற்று போகும். உங்களுக்கு அதனால் ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாம் வரத்துக்கான ஒரு சான்சஸ் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் அசரதையாக இருந்தீங்கன்னா ஃபினான்ஷியல் லாஸஸும் ஏற்படும். அது உங்களை ரொம்ப பாதிக்கும். அதனால் அதுலேயும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து கேதுவினுடைய பெயர்ச்சிக்கு வருவோம். இந்த கேதுவினுடைய பெயர்ச்சியில் மார்ச் ஏழாம் தேதியிலேருந்து சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரத்தில் அவர் ஒன்பதாம் தேதி மே வரைக்கும், ஒரே ஒரு பாதம் தான், அந்த ஒன்பதாம் தேதி மே வரைக்கும் போகிறார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? நிறைய அசௌரியங்கள் ஏற்படும். சில நேரங்களில் வண்டி வாகனங்களுக்காக செலவு, வீட்டுக்காக செலவு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து இந்த மே ஒன்பதாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அவர் உங்களுடைய ராசி நட்சத்திரமான, அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது ஓரளவுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைந்தாலும், இந்த நேரத்தில் ஒரு உறவுகளில் சில கசப்பான விஷயங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். இவ்வளவுதானா இந்த உறவு, இவ்வளவுதானா இந்த நம்பிக்கை, இப்படி ஏற்படும். இதில் முக்கியமாக இந்த இளைஞர்கள்லாம் காதல் பண்ணுறேன், இல்லைன்னா இந்த ஒருதலை காதல், இதெல்லாம் என்ன ஆகும்னா நிச்சயமான டிசப்பாயின்மெண்ட்டுக்கு வழி. அப்புறம் தாடி வளர்த்துன்னு தெரிஞ்சுன்னு இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு கிரகங்களின் ஒரு விளையாட்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுன்னு நடந்துக்கணும். படிப்பில் கவனம் செலுத்துங்க, மற்ற விஷயத்தெல்லாம் வேணாம். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு அது இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தேராது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அதுக்கடுத்து இந்த ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கி செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை அவர் போகக்கூடியது மூல நட்சத்திரம், கேதுவனுடைய நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தில் அவர் டிரான்சிட் ஆகும் பொழுது பெரும்பாலும் இந்த ஞானிகள் உதயமாவார்கள்னு சொல்லணும். இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா வரும். தியான உணர்வுகள், இந்த உலகின் ரகசியங்கள் என்னங்கிறது சிலதெல்லாம் புலப்படும். மனசே பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் நிகழும் மனதளவில். இது ஒரு மிடில் மிடில் ஏஜுக்கு அப்புறம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தூரம் சாத்தியமாகும்னு சொல்லலாம். நாற்பத்தஞ்சு வயசு அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சொல்லலாம். இந்த ஒரு காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஞானமே இல்லாதவர்களுக்கு இது ஒரு கொடுமையான காலகட்டமாகவும் இருக்கும். எனக்கு மனசில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி எதாவது அலைஞ்சிட்டு இருப்பாங்க. யாராவது சாமியார் பின்னாடி சுற்றுவாங்க, அப்படியே இருக்கும். ஓரளவுக்கு மெச்சூரிட்டியாக இருக்கிறவங்க உயர்ந்த நிலையை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த கேது செய்து தருவார். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எட்டாம் இடத்துல பெரும்பாலும் கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதை பற்றி பார்த்த பார்த்தீங்கன்னா சனி கேது, அதுக்கப்புறம் குரு கேது. இது வந்து அவ்வளோ விரும்பத்தக்க ஒரு மாற்றம் இல்லை. அப்போ இந்த சனி கேது இல்லை குருவும் கேதுவும் இருக்கும் பொழுது அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், முடிஞ்சால் ஒரு கணபதி ஹோமம் செய்யுங்க. கணபதி ஹோமத்தையும் நவகிரக ஹோமத்தையும் செய்யுங்க. அதற்கப்புறம் முடிஞ்ச வரையில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போயிட்டு குரு பகவானுக்கு விளக்கேற்றுங்கள், ராகு பகவானையும் வேண்டுங்கள். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக அமையும். வணக்கம்.